ம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த குட்டி? ஓ, எழுதுறாங்களா? சரி சரி. இது என்னது? அட பிஸ்கெட்டு. ஓ, இந்த வரேன்டி, இந்த வரேன். ம் என்ன பிரகச்சியா, என்ன பண்ற? எழுதுறியா? சரி சரி, எழுது எழுது.
ஆ ஆமா.
பிஸ்கெட் வேற. ம் எனக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க இந்த வீட்டில். உனக்கு இதில் வந்து மில்க் பிக்கீஸ் கொடுக்குறாங்க. ம் சரி சரி, எழுது எழுது எழுது. ப்ளீஸ் பாப்பா.
ஐயோ ஐயோ, தின்னு தொலை.
Thank you.
சப்பா உள்ள வந்தாச்சு ஒரு வழியா. சத்த படுப்போம், அவ கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது.
ஏய் மணி, போ வெளியே, வெளியே போய் படு போ.
போச்சா? பாத்துட்டாளா? சண்டாளி பொறுக்காதடி உனக்கு. சத்த படுப்போனா விரட்டி விட்டுருவா.
சித்தி, ஏன் சித்தி டாக்ஸ்லாம் வெட்டுறீங்க? டாக்ஸ்லாம் நன்றி உள்ளது, உங்களை மாதிரி பிடுங்கி திங்காது, போட்டாதான் சாப்பிடும், சரியா?
அடி பாவி, உன்கிட்ட இவ்வளோ பேச்சு வாங்கி இம்முனுக்கு அந்த பிஸ்கெட் நான் திங்க வேண்டியதா இருக்கு. இந்த பிஸ்கெட்டையும் உன் நாய்க்கு போடு, உன் சாப்பாட்டையும் இந்த நாய்க்கே போட்டுருவோம், சரியா? இந்தா.
ஆ எதுக்கு ஏன் சாப்பாடு பண்ணுவோம்? உங்க சாப்பாடை பாருங்க. நீ நாய் ஒன்று, நீ தண்ணி தின்னு.
அடி பாவி, என்ன நாயோட கம்பேர் பண்றியா நீ? உனக்கு ரொம்ப தான் திமிராகி போச்சு, வாய் நீண்டு போச்சுடி உனக்கு. அது சரி, இதை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, என்ன தெரியுது?
அட சித்தி, இது ஒரு பாட்டுல வந்து சித்தி. போதுமா? போய் வேலையை பாருங்க, போங்க.